Tamil வணக்கம். சீனா எதற்காக அமெரிக்காவினுடைய கோரிக்கைக்கு இணங்காமல் அமெரிக்காவுடன் பேசாமல் அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றது என்பதற்கான விளக்கங்கள் வெளியாகி இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் நடைபெற்றால் கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், வரிக்கு வரி என்று சீனா எதிர்ப்பதற்கான காரணம் சீனாவினுடைய கையில் முக்கியமான பிடி இருப்பதாக தெரிவிக்கின்றார்கள். இன்றைய உலகம் ஏவுகணைகள், கைத்தொலைபேசிகள், நவீன டிஜிட்டல் கருவிகளினால் பழைய பொருட்களையெல்லாம் குப்பையில் வீசி புதிய போர்க்கோலம் பெறுகின்றது. இவற்றை உருவாக்குவதற்கான கனிம வளங்கள் மிக மிக புதுமையானவை. பழைய கால கனிம வளங்கள் எல்லாவற்றையும் தாண்டிய நிலத்தில் இருக்கின்ற கனிம வளங்களில் அதிமுக்கியமான இலக்கம் பதினேழு இரகம் என்று கூறப்படுகின்ற கனிம வளங்கள் சீனாவில் தான் தொண்ணூறு வீதம் அகழ்ந்தெடுக்கப்படுகின்றன. இவை அமெரிக்காவிற்கு மிக மிக தேவைப்படுகின்றது. இதில் அமெரிக்காவினுடைய இன்றைய கைத்தொலைபேசி ஏவுகணைகள் உட்பட பலவேறு தொழில்நுட்பங்கள் தங்கியிருக்கின்றன. பேட்டரிகளை உருவாக்குதல், ஸ்மார்ட் போனை உருவாக்குதல், ஏவுகணைகளினுடைய சிஸ்டம் எல்லாம் இதன் மூலமே உருவாக்கப்படுகின்ற காரணத்தினால் சீனா எப்படியாவது அமெரிக்கா படிமானத்தில் வரும் என்று கருதுகின்றது. இதில் ஏழு அடிப்படையான மூலப்பொருட்கள் மிக மிக முக்கியமானவை. முதலாவது ஸ்கண்டியம் இருபத்தி ஒன்று, இரண்டாவது ஜுட்டியும் முப்பத்தி ஒன்பது, மூன்றாவது சாமேரியம் அறுபத்தி இரண்டு, நான்காவது கடோலினியம் அறுபத்தி நான்கு, ஐந்தாவது டர்பியம் அறுபத்தி ஐந்து, ஆறாவது குஸ்ப்ரோசியம் அறுபது, ஏழாவது லியூடெட்டியம் எழுபத்தி ஒன்று. இவைகள் அனைத்தும் நாம் முன்னர் பாடசாலைகளில் படிக்கின்ற பொழுது நிலக்கரி, வெண்களி என்று படித்த பாட புத்தகங்களை எல்லாம் தாண்டி பாடப்புத்தகங்கள் சந்திக்காத புதிய கனிம வளங்களாக இருக்கின்றன. இதில் ஒன்று ஸ்டெலத் ஜெட் விமானத்திற்கு இது அவசியம். இன்னொன்று டிராடர் சிஸ்டத்திற்கு மிக அவசியம். டியூஸ்ப்ரோசியம், டெர்பியம், கடோலினியம் இந்த மூன்றும் ஸ்மார்ட் போனினுடைய பேட்டரிகள், மைக், ஒலிபெருக்கி மற்றும் விசைகளுக்கு மிக மிக அவசியம். இவைகள் இருப்பதனால் டச் சிஸ்டம் என்று கூறப்படுகின்ற தொழிற்பாடு சிறப்பாக தொழிற்படுவதற்கு இவைகள் அவசியமாகும். இதனால் சீனா கருதுகின்றது, இதை நிறுத்தி விடுவோமாக இருந்தால் அமெரிக்காவிற்கு நஷ்டத்தை விட பெரு நஷ்டம் ஏற்படும் என்று சீனா கருதுகின்றது. இதற்கிடையில் சுவீடன் நாட்டினுடைய அறுபத்தி ஒரு வயது பேராசிரியர் ஒருவர் சீனாவில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சீனாவில் இருக்கின்ற உகிகுயா முஸ்லிம்கள் என்று கூறப்படுகின்ற சிறுபான்மை இனத்தவர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு என்ன ஆகின்றது என்று இவர்களை பற்றி துப்பறிவதற்கு இவர் முயற்சி எடுத்தார் என்று சீனா கூறுகின்றது. சீனாவினுடைய உளவு பிரிவு இவரை கைது செய்திருக்கின்றது. இப்படியான குற்றங்களில் சீனாவில் யாராவது மாட்டிக்கொள்வார்களாக இருந்தால் அவர்கள் மிகப்பெரிய சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டி வரும். இரண்டிலிருந்து எட்டு வருடங்கள் மிக சாதாரண தண்டனையாக இருக்கின்றது. இவர் ஆபத்தான உளவு பிரிவுகளுடன் தொடர்புடையவர் என்று கூறப்படுகின்றது. சுவீடனில் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அரசியல் தஞ்சம் புகுந்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சுவீடன் குடியுரிமை பெற்றிருக்கின்றார். இவர் தான் குற்றவாளி இல்லை என்று கூறுகின்றார். ஆனால் சீனா சகலரையும் துப்பறியும் விதமாக மிகப்பெரிய உளவு நடவடிக்கைகளை சீனாவிற்குள் செய்வதனால் சீனாவை மீறி சீனாவை துப்பறிவது என்பது இன்று சாத்தியமான ஒரு விடயமே இல்லை என்பதை இவர் அறிந்திருக்கின்றாரா தெரியவில்லை. உக்ரைனின் தலைநகர் கியேவில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் ஒன்பது சிறு பிள்ளைகள் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள். இவர்களுடைய இறுதி கிரியைகள் நடைபெற்றன. பூக்கள், பொம்மைகள் போன்றவை இவர்களினுடைய சவப்பெட்டிகளின் மேல் வைக்கப்பட்டிருந்தது. விளையாட்டிடத்தில் விளையாடி கொண்டிருந்த பிள்ளைகளின் மீது விழுந்திருக்கின்றது தாக்குதல். இதுபோல ரெஸ்டாரண்ட் ஒன்றிற்கு அருகிலும் நடைபெற்றிருக்கின்றது. முதலாவதாக பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவி தாக்கியதனால் இந்த இழப்பு ஏற்பட்டது. அதன் பின்னர் இவர்களை மீட்க வந்தவர்கள் மீது இங்கு கூடுவார்கள் என்று தெரிந்து ஆளில்லா விமானங்களின் தாக்குதலும் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதல்களின் அடிப்படையில் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு சமாதானம் என்பதில் அடியோடு விருப்பமில்லை என்றும் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய தூது குழுவினர் உக்ரைன் ரஷ்ய விவகாரத்தில் அடுத்த கட்டம் என்ன என்பதை பேசுவதற்கு நேற்று வெள்ளிக்கிழமை அன்று அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்கோவ் தலைமையில் ரஷ்யாவின் தலைநகரை சென்றிறங்கி அங்கு ரஷ்ய அதிபரின் பொருளாதார தொடர்பாளருடன் பேச்சுக்களை நடத்தி ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திக்க இருக்கின்றார்கள். புறப்படுவதற்கு முன்னதாக ஸ்டீவ் விட்கோவ் அதிகமாக என்னிடம் எதிர்பார்க்காதீர்கள், புரட்சிகரமாக எதுவும் நடைபெறாது என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் விரைவில் பேச்சுக்களை நேரடியாக சந்தித்து பேச இருக்கின்றார்கள், அதற்கான ஏற்பாடுகளை செய்யவே வந்திருக்கின்றோம் என்றும் கூறியிருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபர் புட்டின் நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதல்களினால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மிகவும் விரக்தி அடைந்திருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. இவர்களுடைய பயணம் மூன்றாவது தடவையாக நடைபெற்றிருக்கின்றது. கிரீன்லாந்து தீவில் பிட்டுபிக் என்று கூறப்படுகின்ற அமெரிக்காவினுடைய படைத்தளத்தில் பணியாற்றிய முக்கிய படைத்துறை பெண் பொறுப்பாளர் பதவியிலிருந்து தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார். கடந்த முப்பத்தி ஒன்று மார்ச் மாதம் அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வான்ஸ் கிரீன்லாண்டிற்கு சென்று இந்த ராணுவ முகாமில் இருந்து பேசிய பொழுது டென்மார்க் நாடு சரியான முறையில் உதவிகளை வழங்கி சரியான முறையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யவில்லை, ரஷ்யா சீனா போன்ற நாடுகளினுடைய அச்சுறுத்தல் இருக்கின்ற ஒரு இடத்தில் என்று பேசியிருந்தார். அதேவேளை கிரீன்லாந்து படைத்தளத்தில் தனி அமெரிக்க படைகள் மட்டுமல்ல, டென்மார்க் படைகள், வேறு நாடுகளின் படைகளும் உண்டு. எனவே அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற பெண் பொறுப்பாளர் ஜே டி வான்ஸ் வந்ததன் மூன்று தினங்களின் பின்னதாக மின்னஞ்சல் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தார். ஜே டி வான்ஸினுடைய பேச்சுக்கும் இந்த படைத்துறை தலைமைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் கூறியிருந்தார். இதன் பின்னர் நம்பிக்கைக்கு உரியவர் அல்ல என்று இவர் பதவியிலிருந்து தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார். ஆனால் ஜனநாயக நாடொன்றில் சட்டம், நீதி, நிர்வாகம் மூன்றும் தனித்தனியாக இயங்கும். சட்டவாட்சி பிரிவை சேர்ந்த ஒரு தலைவர் வருகின்ற பொழுது படைத்துறை ஆகிய நிர்வாக பிரிவினர் அவருக்காக பேச வேண்டிய தேவை இல்லை, படைத்துறையினுடைய நடவடிக்கைகளையே அவர்கள் பேச வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த பெண் படைத்துறை தலைவர் பேசியது சரி என்றும், பல நாட்டு படைகளை ஒன்றிணைத்து அவர் பணியாற்றுகின்ற பொழுது டென்மார்க் நாட்டை குற்றம் சுமத்திய பொழுது அதற்கும் பொறுப்பாக இருக்கின்ற இந்த பெண்மணி அது சரிதான் என்று கூறினால் அது அரசியலாகிவிடும். முப்பதிலிருந்து நாற்பது வருடங்களாக பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்களை திடீரென்று குற்றவாளிகள் என்கின்ற கோணத்தில் பேசினால் அது சரி என்று கூற முடியாது என்பது இவருடைய நிலைப்பாடாகும். இவரை தூக்கி வீசி இருக்கின்றார்கள் வெளியே. இது சமீபத்தில் நடந்த முக்கிய விடயமாகும். இப்படியான சூடான நிலையில் டென்மார்க்கில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய படைத்தளங்களை மூட வேண்டும் என்று டென்மார்க் தலைநகர் பாராளுமன்ற பகுதியில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. சுமார் நாற்பத்தி ஏழு வீதமான மக்கள் அமெரிக்காவினுடைய படைத்துறைகளை டென்மார்க்கில் மூடி அமெரிக்க படைகள் நாடு திரும்ப வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இவர்களுடைய போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்த பெண்மணியிடம் கேட்கப்பட்ட பொழுது, இன்றைய உலகம் பாதுகாப்பற்ற உலகமாக இருக்கின்றது, எந்த நேரம் போர் வரும் என்பது தெரியவில்லை. இப்படியான நிலையில் அமெரிக்கா போன்ற நாடுகளினுடைய படைகளை வைத்து வீணான சங்கடங்களை நாங்கள் சந்திப்பதை விட நாம் பாதுகாப்பாக இருப்பதையே விரும்புகின்றோம். எனவே அமெரிக்க படைகள் வெளியேற வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். கிரீன்லாந்தை அமெரிக்கா கேட்டதன் பின்னதாக இவ்வாறான வெறுப்பு அலைகள் டென்மார்க்கில் உருவாவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் கிரீன்லாந்து காரணமாக இதை தாங்கள் செய்வதாக அவர்கள் குறிப்பிடவில்லை. இருப்பினும் இவ்வளவு காலமும் இருந்த அமெரிக்க படைகள் இப்பொழுது மட்டும் கசப்பதற்கு காரணம் என்ன என்ற கேள்வி அங்கே இருக்கின்றது. இப்பொழுதுதான் உலகம் மிக நெருக்கடியான இடத்தையும் ரஷ்யா போன்ற நாடுகளினால் தாக்குதல் அபாய நிலையும் இருப்பதனால் இந்த தாக்குதலிலிருந்து தப்பிக்கொள்ள வேண்டிய சூழல் இருப்பதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் அமெரிக்க படைகள் டென்மார்க்கில் இருக்கின்ற பொழுது அவர்கள் பொதுமக்களுக்கு எத்தகைய பிரச்சனையையும் விளைவிக்கவில்லை. அவர்கள் படைத்துறை முகாமில் இருந்து அருகில் இருக்கும் நகரங்களில் தங்களுடைய குடும்பங்களுடன் வாழ்ந்து வருகின்றார்கள் அமைதியான முறையில். அவர்களினால் இதுவரை எந்த பிரச்சனையும் ஏற்படாத ஒரு சூழ்நிலையில் அவர்களை வெளியேற்ற வேண்டிய தேவையில்லை என்ற கருத்தும் நிலவுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.